சொல்லுங்க தங்கவேல்மா. ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க அக்கா, ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம என்னங்க சேஞ்ச் பண்றது வயசான காலத்துல, இது போதுமுங்க. ஒரே வாமிட், தலைவலி, காய்ச்சல் அக்கா. ஐயோ, வாமிட், தலைவலி, காய்ச்சல்லாம் இருக்கா? டெஸ்ட் பண்ணீங்களா மாரிமுத்து? கேஆர் சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு மியாவும் கேட்டிருக்காங்க செந்தில் மியாவும். நேற்று live ல நூறு நூறு அனுப்பியும் உங்களின் இனிய ஹார்ட் சிம்பிளை என்னால் வாங்க முடியவில்லை. அச்சோ சிஎஸ் அண்ணா, உங்களோட கமெண்ட்டுக்கு நீங்கள் எனக்கு எனக்கு பண்ணுற சப்போர்ட்டுக்கு கண்டிப்பாக அழகான ஹார்ட்டு. நீங்கள் வந்து சொல், நீங்கள் வந்துட்டு ஜிபே போ, ஐயோ அது பேர் என்னது, அது சூப்பர் thanks பண்ணணும் இல்லை, உங்களுக்கு அழகான ஹார்ட்டு எப்போவுமே. ஹரிமாவோட அழகான ஹார்ட்டு அண்ணா உங்களுக்கு. சிஎஸ் அண்ணா. அக்கா சமயபுரம், சமயபுரம் ஆமால, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா தங்கப்பிள்ள? கேஆர் சகோ வணக்கம் அப்படின்னு கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. மாரிமுத்து சகோ, குமார் சகோ, சூரிய பிரகாஷ் சகோ வணக்கம். கேஆர் சகோ சொல்லியிருக்காங்க. முருகேசன் வள்ளி வளைவலி நேரலை குடும்ப தலைவி த சாரி தலைவா மச்சி தமிழன்பன் வணக்கம் யாதும் பண்ணி சொல்லியிருக்காங்க. வெயில் ரொம்ப அடிக்குதக்கா, அதனாலேயே உடம்புக்கு சரியில்லாமல் போகுதக்கா. ஓ, அந்த அளவுக்கு இப்போவே வெயில், இன்னும் நான் வர காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹாய் ஹலோ, live போட்டாச்சு. மீல் மேக்கர் வாங்கியாச்சா? இல்லடி தங்கம், கடைக்கே போகல. தம்பி வந்தானா அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் கடைக்கே போகல. பார்த்திமா நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? தோலா தோலா கனவு தோலா தோ ஓகே தோலா தோலா தோல் கூடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், நட்பை பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும், ஒன்னொன்னா புரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கணும், ஆணும் பொன் ஆணும் பெண்ணும் பழகிக்கிட்டா காதலாகுமா, அது ஆயுள் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சூப்பர் கேரசிமா, அருமை அருமை. இந்த பாட்டெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்னு தெரியல. ஹாய் கமலேஷ், வாங்க வணக்கம் அக்கா. தங்களை பார்த்தவுடன் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் வாங்க கமலேஷ்மா, சாப்பிட்டேடி தங்கம். சிஎஸ் அக்கா ஓகே. அடிக்கடி சூப்பர் சாட் பண்ணும் போ பண்ணணும் போல. அடிக்கு ஒரு நாள் அம்மா, சாரி ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் ஆள் பண்ணா இப்படித்தான் போகுது போல இருக்கு. அப்படியா சிஎஸ் அண்ணா? அப்படியெல்லாம் இல்ல அண்ணா. நட்புக்குள் பொய்கள் கிடையாது, நட்புக்குள் தவறுகள் நடக்க எனக்கு தெரியாதே. நட்புக்குள் பொய்கள் கிடையாது, நட்புக்குள் தவறுகள் நடக்காது, நட்புக்கு தன்னலம் இருக்கா? தெரியல கேரசுமா, எனக்கு அந்த இது வரமாட்டேங்குது, இந்த லைன் வந்து வரமாட்டேங்குது.
வீட்டில் எல்லாரும் நலமக்கா, எல்லாரும் சாப்பிட்டாங்க. சூப்பர் சூப்பர் தங்கப்பிள்ள. சா உறங்க போறீங்களா? ஆ மாரிமுத்து மாம் நன்றி சகோதரி. சரி சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. கமல் கமலேஷ் சகோ கேசவ சொல்லியிருக்காங்க. வணக்கம் கேஆர்சி ப்ரோ, நெட்டு ப்ராப்ளம் இருக்கு, எப்போ கட் ஆகும் தெரியாது. இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்தி, அது எப்படி ஏ லைஃப் கொண்டு வந்து கூட உனக்கு கட் ஆகும்? இருடி, நான் ஒரு நாள் விருத்தாச்சலம் வரேன். கேஆர்சி தினமும் தான் அந்த ஊரை எழுதுறாங்க, ஆனால் நான் தான் மறந்து போயிடுறேன். ஹாய்மா ஹாய்மா. அம்மாச்சி அம்மாச்சி தானே, தாங்கள் எந்த ஊர்? ஹாய்மா, சாப்பிட்டீங்களா? திருவா திருவாரூர் திருவாரூர் திருவாரூருக்கு வந்துடுறேன் இரு. அழகா இருக்க செல்லம். அப்படியா முகமது சகோ, மிக்க சந்தோஷம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாட்டு அருமை அக்கா, ரொம்ப சந்தோஷம். மாறி தங்கப்பிள்ள. ஹாய் கேஆர்சி அண்ணா. ஐயோ, நேரலையில் இருந்து Harini Renga அவர்களை காணவில்லை, பறந்து விட்டார்களா? யாருப்பா அது? சினிமா நடிகை மாதிரி சொல்லவும் அவர்கள் பறந்து சென்று விட்டார்கள் போல இருக்குது. ஏன் அது முறை அவங்க சொல்றது பொய்ன்னு நமக்கு தெரியாதா என்ன? ஹாய் அக்கா, how are you? வாருங்கள், வணக்கம். மயில் வாகனன் ஹாய் தங்கப்பிள்ள, எங்க நல்லா இருக்கேடி தங்கம்? live வந்து ரொம்ப நல்லாச்சு. டியூட்டிலேருந்து வந்தாச்சா? சாப்பிட்டேடி தங்கம்மா? அம்மா நான் வீடு வரை சென்று வருகிறேன் என்றார் சரண்யா. சரி போய் வா என்றார், போய் வா சரண்யா என்றார் அம்மா. சரண்யாவும் வீட்டுக்கு வந்தால் அவள் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று அதிகாலை ஒரு சத்தம். என்ன சத்தம்? அதுவும் அண்ணா கிஷோர் நான் சாப்பிட்டாச்சு ரவா உப்புமா. ஏன் தங்கப்பிள்ள அன்னைக்கு ரவா உப்புமா என்னாச்சுடி சாமி? வாங்க. ஓ சிஎஸ்னா டாக்டர், நீங்க பல்லு எடுப்பீங்களா? எடுப்பேன். ஒரு பல்லுக்கு நூறு ரூபாய். அப்படியா டாக்டர்? இந்த கவர்ல நாலு பல்லு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு நானூறு ரூபாய் கொடுங்க. சிஎஸ்என்னா.